இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு பயப்படாதிருங்கள். வசனம் மத்தேயு 14:27. உடனே இயேசு அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். இந்த வசனம் கடலில் சீஷர்கள் பயந்து அலைந்து கொண்டிருக்கும் நேரத்தில் சொல்லப்படுகிறது பாருங்களேன். அவங்க படகில் இருந்தபோது இயேசு அவர்களுக்கு தோன்றுகிறார். ஆனால் அவர்கள் பார்வைக்கு ஒரு ஆவி போல் தெரிந்தது பாருங்க. பயம் அவர்களை மூடி இருந்தது பாருங்க. அதற்கிடையில் இயேசு தைரியமாக இருங்கள், பயப்படாதிருங்கள், நான் தான் என்றார் பாருங்க. அவர் தேவனாகவே இருக்கிறார் என்றார். இயேசு நான் இருக்கிறேன், ஐ ஆம் என்பது இயேசுவின் தெய்வீக அடையாளமாக இருக்குது. இது பழைய ஏற்பாட்டில் மோசேக்கு தேவன் வெளிப்படுத்திய அந்த காரியம். நான் இருக்கிறேன், I am who I am என்ற பெயரில் புதிய ஏற்பாட்டு வெளிப்பாடாகும் பாங்க. இது ஒரு வாக்குறுதி அல்ல, இது ஒரு வெளிப்பாடு பாருங்களேன். இயேசு அவர்களை பார்த்து சொல்லும்போது அவர் அசைவற்ற கடலின் மேலே நடந்து வருகிறார் பாங்க. அப்போ இது உண்மையிலே நம் பிரச்சனைக்கு மேலே நடக்கும் தேவனை காட்டுகிறது பாருங்க. இது உண்மையிலே நம் பிரச்சனைகள், போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதன் மேலே நடக்கும் தேவனை காட்டுகிறது பாருங்களேன். அவர் நம்மை தேடி வருகிறார். எந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் நம்மை சூழ்ந்து இருக்கும் பொழுது தேவன் நம்மை தேடி வருகிறார். அந்த இடத்துல நாம் தேவனை நினைவு கூறும்படியாக தேவன் இந்த வேளையில இடைப்படுகிறார். நம்மை பயமுறுத்தாமல் நம்மை பாதுகாக்க அவர் நாம் பயத்திற்குள்ளே நுழைந்து நான் தான் என்று அறிவிக்கிறார். நம் வாழ்க்கையில சந்திக்கும் பல அலைகள், புயல்களும், அதாவது பிரச்சனைகள், போராட்டங்கள் நம்மை அச்சமடைய செய்கின்ற, பயமுறுத்துகிறது இல்லை. அதே போல நாம் கர்த்தரை கூட உணர முடியாமல் இது என்ன என்று சந்தேகப்படுகிறோம் பாருங்க. ஆனால் அந்த நேரத்தில் அவர் நம்மை நோக்கி சொல்கிறார், நான் தான் இருக்கிறேன், பயப்படாதீங்க. அவர் இருக்கிற இடத்துல என்ன இல்லை, பயம் இல்லை. நம்ம எந்த சூழ்நிலையில நம்ம எதிர்நோக்கிறோமோ அது கடல் போன்றதும் காற்றடிக்கும் புயல் போன்றதுமான சூழ்நிலையாக இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம், இயேசுவை நம்ம உணர வேண்டும். அவர் சொல்லுகிற இந்த வார்த்தை, இந்த வசனத்தில் சொல்லப்படுகிற போது பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், நான் தான் என்று சொல்லுகிறார் பாருங்களேன். அப்போ அவர் இருக்கிற வண்ணமாகவே இருக்கிற தேவன். நம்ம தான் காற்று புயல் பார்த்தோன்னே பேதுரு போல் என்ன பண்ணுறோம், மூழ்கி போயிடும் இல்லையா? ஆனால் அப்படி நம்ம அந்த மாதிரி இல்லாமல் எவ்வளோதான் நம்ம பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீரின் பாதைகள் இல்லை பலவீனங்கள் அந்த இடத்துல தேவனை நம்ம நோக்கி பார்க்கணும் பாருங்களேன். அவர் இருக்கிற வண்ணமாகவே இருக்கிற தேவன் பாருங்க. அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாத தேவனாக இருக்கிறார் பாருங்க. அந்த சூழ்நிலை தான் தேவன் சொல்கிறாரு, பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன், கலங்காதீங்க அப்படின்னு சொல்லி தேவன் நம்மளை ஆறுதல் படுத்துகிறாரு. ஆறுதல் படுத்துறது மட்டும் இல்லை, அந்த போராட்டத்திலையும் அந்த பிரச்சனையில் அந்த பலவீன நேரத்தில் கூட அவர் அந்த சூழ்நிலையை மாற்ற முடியும் பாருங்க. இல்லை பாருங்க, அவர் படகுல ஏறும் போது அது எல்லாம் அமைதியாயிடுச்சு பாருங்க. அப்போ நம்ம அந்த கடல் கொந்தளிக்கிற போல இருக்கும் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள். ஆனால் நம்ம தேவனை நம்ம உணரும் போது தேவன் நம்ம கூட இருக்கிறாரு, நம்ம பயப்படக்கூடாது. தேவனை நோக்கி அவர் வாக்குத்தத்தங்களை நம்ம நினைவு கூறும்போது, அறிக்கை எடுக்கிறப்போ, அதை விசுவாசிக்கிறப்போ அதெல்லாம் அமைதியாயிடும் பாருங்க. நம்ம சமாதானத்தை உண்டு பண்ணுகிற தேவனை நம்ம கண்ணோக்கி பார்க்கணும். நம்ம எதிர்பாராமல் நம்ம பயந்து கொண்டு இருக்கிற அந்த இடத்துல தான் அவர் இருக்கிற வண்ணமே இருக்கிறார் பாருங்களேன். அவர் இருக்கிறார். அவர் நம்ம பேரை பேர் சொல்லி அழைக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தீர்மானம் பண்ணுவோம். ஜெபிப்போம். பரலோக கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையில் உள்ள புயல்கள், எங்கள் மனதில் பதுங்கும் பயங்களுக்குள் உமது சத்தத்தை கேட்க எங்களுக்கு கிருபை பாராட்டும் ராஜா. எந்த சூழ்நிலையிலும் நான் தான் பேசும் உம்முடைய சத்தத்தை எங்கள் உள்ளத்தில் கேட்க எங்கள் செவிகளை திறக்கும்படி ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, அந்த புயல் போல இருக்க பிரச்சனையில் அந்த பிரச்சனை நேரத்தில் உம்மை நோக்கி காணவும் உம்முடைய சத்தத்தை கேட்கவும் அந்த இடத்துல ஆண்டவரே நீ சமாதானத்தை உண்டு பண்ணுகிற தேவனை நாங்கள் ஆண்டவரே விசுவாசித்து ஜெயம் பெற எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.